அரசியலில் வெற்றி பெற சிறந்த ஆலோசனை வழங்கும் கிங் மேக்கர் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: number 10A/9, Mudichur road, old Perungalathur, Chennai 600063. Proprietor S Joshua Solomon. தொலைபேசி எண் 9677006526. உலகத் தமிழ் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நான் செந்தில்குமார். இந்த பதிவில் பார்க்க போகிறது, பல வருஷங்களுக்கு முன்னாடியே நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். அதாவது பழைய சேனல் ஒன்று இருக்கும், கோல்டன் பிக்சர்ஸ் அப்படி ஒரு சேனலில் நான் சொல்லியிருந்தேன். இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து சர்ச்சுகளும் வந்து அதே மாதிரி அனைத்து மசூதிகளையும் மோடி அவர்கள் அரசாங்கம் வந்து இடித்து எடுத்துருவாங்க. ஸோ இங்கே வந்து இந்த தேசத்தை வந்து இந்து தேசம்னு அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது, சாந்தோம் சர்ச் இருக்கு இல்லையா, அதை இடிக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, குரோம்பேட்டையில் ஒரு சர்ச் இருக்குது, அதை இடிச்சிருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போது ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து நீதிமன்ற உத்தரவே கொடுத்துருக்காங்க. முறைகேடாக அனுமதியின்றி அந்த சர்ச்சை வந்து கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய சர்ச்சை வந்து சிஎஸ்ஐ சர்ச்சை வந்து இடிக்க உத்தரவு நீதிமன்றம் போட்டாங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இப்போ வந்து அதை இடிக்கக்கூடாதுன்னு சில பேர் போராடுறாங்க, அதை இடிச்சாகணும்னு இந்து அமைப்புகள் போராடுறாங்க. இதுக்கு நடுவில் திருப்பரங்குன்றம் இஷ்யூ வேறு. இப்போ நீங்கள் ஒன்று விஷயம் நான் தெளிவாக சொல்ல புரிஞ்சுக்கங்க. நாம் வந்து பிஜேபியுடைய அந்த பைலாவுலேயும் சரி, நம்ம எல்லா பேனர்லேயும் போஸ்டர்லேயும் நம்ம தெளிவாக வந்து ஒரு விஷயத்தை போட்டிருப்போம். ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே சட்டம்னு போட்டிருப்போம். இப்படி சொல்லிட்டு தான் வெளிப்படையாக தான் பிஜேபி அரசியல் பண்ணுறோம். இதை பார்த்து கூட நிறைய பேருக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. பிஜேபி வந்து இந்த தேசத்தை ஒரே மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆட்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஒரே மக்கள்னால் யார்? அது இந்து மக்கள் தான். ஒரே நாடுனாக்கா இது இந்து தேசம்தான். ஒரே மக்கள்னால் இந்து மக்கள் தான். ஒரே சட்டம்னா சனாதன தர்மத்தை உள்ளடக்கிய இந்த சட்டம் தான் அப்படின்றது வந்து இவங்க வந்து புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம சொல்லிட்டு தான் இதை செய்கிறோம். சொல்லாமல் ஏதோ ஒளிச்சு மறைச்சிலாம் பிஜேபி செய்கிறதே கிடையாது. வெளிப்படையாக இந்த நாடு இந்து நாடு, இந்த மக்கள் இந்து மக்கள், இங்கே இருக்க சட்டம் இந்துக்களுடைய தனிப்பட்ட சட்டம் அப்படின்றத நம்ம சொல்லிட்டு தான் செய்யணும். இதில் வந்து ஒளிவு மறைவே கிடையாது. எல்லா பேனர்லேயும் போஸ்டர்லேயும் நம்ம வந்து இதை தான் போட்டிருக்கோம். நம்ம கட்சியிலேருந்து வரக்கூடிய பத்திரிகையோட ஒரே நாடு அப்படின்னு ஒரு பத்திரிக்கை தான். ஸோ இதையெல்லாம் பார்த்து கூட நம்ம தேர்தல் அறிக்கையில் கொடுத்து கூட நிறைய பேருக்கு இது புரியவே இல்லை. இப்போ என்னமோ நம்ம ஏதோ பிஜேபி வந்து சர்ச்சை திடீர்னு இடிக்கிறாங்க, அப்புறம் மசூதிகளை இடிக்கிறாங்க. ஏற்கனவே பாபர் மசூதியை வந்து இவங்க வந்து முறைகேடாக இடிச்சிட்டாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது எதனால் குற்றச்சாட்டுனாக்கா, இவங்கெல்லாம் கலவரம் மாதிரி எல்லாம் ஒன்றா திரண்டு இடிச்சிட்டாங்க அப்படின்றத குற்றச்சாட்டு. இப்போ நம்ம ஆட்சி அதிகாரத்துக்கு பெரும்பான்மையோடு வந்ததுனால இங்கே இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாற்று மதத்தை சார்ந்த, அதாவது கிறிஸ்தவ மதத்தினுடைய சர்ச்சுகளையும், அதே மாதிரி வந்து இஸ்லாமிய சகோதரர்களுடைய, என்னுடைய அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதரர்களுடைய, அன்பிற்கினிய கிறிஸ்தவ சகோதரர்களுடைய சர்ச்சுகளையும் அப்புறம் மசூதிகளையும் அவங்க வந்து இடிக்கிறதுக்கு உத்தரவு மோடி போட்டுட்டார். அந்த அடிப்படையில் தான் இங்கே இந்த வேலை நடக்குது. இப்போ எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, போன தடவை பாபர் மசூதி இடிக்கும் பொழுது அது வந்து கலவரம் மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னு சொல்கிறாங்களே, இப்போ வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுனால சட்டப்படி எந்தெந்த சர்ச்சைகள்லாம் வந்து முறைகேடாக இருக்குன்னு கண்டுபிடிச்சி, அது முறைகேடாக இருக்கோ இல்லையோ, ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும் அந்த இடத்துல, அதை வந்து ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு அந்த சர்ச்சை அகற்றுங்க. இது அந்த முறைகேடாக இருக்கிற சர்ச்சை மட்டும் அகற்றுறது கிடையாது. இனிமேல் இந்தியாவில் எந்த சர்ச்சும் இருக்கக்கூடாது, எந்த மசூதியும் இருக்கக்கூடாது. இங்கே வெறும் இந்து மக்களுடைய கோயில்கள் மட்டும்தான் இருக்கணுன்றதை மோடி உத்தரவிட்டிருக்காரு. அந்த உத்தரவின் அடிப்படையில் இது வந்து ஒரு வாய் வழி உத்தரவு, நம்ம கட்சியுடைய கொள்கை, அந்த கொள்கையை நிறைவேற்ற விதமாக மோடி அவர்கள் செய்கிறாரு. RSS உடைய திட்டம். இதை நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருந்தேன், சாந்தோம் சர்ச்சையும் இடிப்பாங்கன்றது. அது உங்களுக்கு புரியல, நான் சொல்லும் போது கிண்டல் பண்ணீங்க. தாஜ்மஹாலையே நாங்கள் இடிப்போம் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கோம், அது கூட உங்களுக்கு புரியலன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுறது? அதனால் இங்கே 400க்கு மேலே நான் வந்து நாடாளுமன்றத்தை ஜெயிச்சு வருவேன்னு மோடி அவர்கள் சொன்னார். ஒருவேளை 400க்கு மேலே வந்திருந்தா அவர் முதல்ல எதை இடிச்சிருப்பார் தெரியுமா? தாஜ்மஹாலை தான்.